நெல்லை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்கான பூத் லெவல் ஏஜென்ட் டூ சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நெல்லை உடையார்பேட்டியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது இந்த ஆலோசனை கூட்டத்தில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த சக்தி கேந்திர பொறுப்பாளர்களுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்ற குறித்த மிக முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டது அதன்படி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது வாக்குச்சாவடிகளில் எவ்வாறு பணி செய்வது புதிய வாக்காளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஓட்டுரிமை விண்ணப்பத்தை முறையாக பெற்றுத்தருவது மற்றும் தொகுதியில் இறந்தவர்களின் வாக்குகளை கண்டறிந்து அதனை முறையாக நீக்குவதற்கான நடவடிக்கைகளை பரிந்துரைப்பது உள்ளிட்ட பல முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முத்து மாவட்ட பொதுச்செயலாளர் எம் பி நாகராஜன் தேர்தல் பார்வையாளர் நீலம் முரளி யாதவ் மற்றும் இணை அமைப்பாளர் முத்துக்குமார் பொறுப்பாளர் தளபதி பிச்சையா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்